Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாசுக்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம் சிவகாசிங்க. சிவகாசிக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகாசிக்கு வந்திருக்கோம். ஆஹ் தீபாவளி வரப்போகுது, உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட் ஹார்ட்லி இன்னும் ஒரு மாசம் கூட கிடையாது, தீபாவளி வரப்போகுது. தீபாவளினாலே பட்டாசு, பட்டாசுனாலே சிவகாசி. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா SANTHOSH CRACKERS. இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசியில இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் போகும் இல்லையா, அந்த பஸ்ஸை புடிச்சீங்க அப்படின்னா ஏஜே காலேஜ் ஸ்டாப்ல நீங்க இறங்கணும். அங்க இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் ரோடு மேலேயே, ஜஸ்ட் பைபாஸ் ரோடு நீங்க பார்த்தா தெரியும்.
ஸோ பைபாஸ் ரோடு மேலேயே தாங்க ஷாப் இருக்குது. ஏஜே காலேஜ் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் கூட இருக்காது. இருந்தாலும் வெயில் காரணத்தினால நம்ம நடந்து வர மாட்டோம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இங்கே ஸ்டாப்பு கிடையாது. அதனால நம்ம ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பிடிச்சி வர மாதிரி இருக்கும்.
இங்க பாத்தீங்கன்னா புதுசு புதுசா நிறைய பட்டாசு ரொம்ப குவாலிட்டியா கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. சோ இவங்களோட அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன், உங்களுக்கு வேணா நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ மேம்கிட்ட கேட்கலாம், நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு. நான் சொல்றதை விட இன்னும் கிளியரா அவங்க சொல்லுவாங்க. நீங்க ஷாப் எங்க இருக்கு, நம்ம ஷாப் அப்படின்னு.
இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சி- சிவகாசிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற மெயின் ரோட்டில் இருக்குது.
ம்
ஏஜே காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கு.
சிவகாசில இருந்து நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ்ல ஏறுனீங்க அப்படின்னா ஏஜே காலேஜ் ஸ்டாப்பிங்னு இறங்கிட்டீங்கன்னா அங்கே ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர். மேம்க்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களை கைட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம பட்டாசு எல்லாம் பார்க்கலாம், நிறைய புதுசா வந்திருக்கு. சொல்லுங்க மேம், இந்த வருஷம் புதுசா இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க. இப்போ நம்ம பார்க்க போறதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு என்னென்ன புதுசா வந்திருக்கு, பெரியவங்களுக்கு என்னென்ன புதுசா வந்திருக்கு. பெரியவங்களுக்குன்னா கண்டிப்பா ஸ்கை ஷாட்ஸ், குழந்தைங்களுக்குன்னா இப்ப நிறைய வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன், நீங்க சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் பாட்டு புஸ்வானம்.
ம் ஆ ம்
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அறநூறுபா.
ம்
ஸ்டாண்டர்டு கொரியர் மட்டும் ஒரு பாக்ஸ் தனியாக வராது, ஒரு பண்டலாக தான் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ம் ஆமாம்.
ஸோ இது வந்து பெரிய ஃப்ளவர் பாட்டு, பெருசு
ம் சின்னதில். ஆமாம் ஆமாம், பெருசு. இது வந்து பெருசு,
பெருசு, நிறைய நேரம் உங்களுக்கு எரியும் இல்லைங்களா?
நிறைய நேரம் எரியும். ஆமாம்.
ஓ சூப்பர் சூப்பர். அப்புறங்க?
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே சின்னது.
ஓ சின்னது இருக்கு. ஓகே. ஆ இரநூத்தி இருபது.
ஆ இது வந்து இரநூத்தி இருபது. இது ஒரு ம் இது ஒரு பண்டலாக தான் வரும்.
ம் பண்டிலா வரும்.
ம்
ஓகே, பண்டில் எவ்வளோ இருக்கும் பீசஸ்?
பத்து இருக்கும், ஒரு பாக்ஸில் பத்து இருக்கும்.
ஒரு பாக்ஸ்ல பத்து இருக்கும். ஓகே.
இதுவும் அதே தான், ஃப்ளவர் பாட்டு தான்.
ஆ இதுவும் ஃப்ளவர் பாட்டு.
ம்
ஓகே, இது வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்களா?
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஒரு பாக்ஸ், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ம்
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்க. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஃபைவ் பாக்ஸஸ் இருக்கு.
அஞ்சு.
நீங்க ஃபைவாவும் வாங்கிக்கலாம். qualityயான பட்டாசு. உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா அப்படியே பண்டிலா தான் வரும்.
ஆமாம்,
மிச்ச பட்டாசெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து தனித்தனியா கொடுப்பாங்க.
தனித்தனியாக வாங்கிக்கணும்.
இந்த ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து அப்படியே பண்டிலா நீங்க வாங்குற மாதிரி வரும். ஸோ இது பண்டிலா தான் வாங்கணும். ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்கு. பெரிய பாக்ஸ் தான் ஆனா. ஸோ அடுத்தது இது என்னமோ வச்சிருக்கீங்களே, இது என்னதுங்க?
Hydrogen bomb bomb.
Hydrogen bomb, பெரிய பசங்களுக்கான பட்டாசுங்க இது. இது பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி போட்டிருக்குங்க.
ஆமாம், ஒரு பாக்ஸ்.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸுங்க. மொத்தம் அஞ்சு பாக்ஸ் இருக்கு. இதுல ஒரு பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அப்படி தானேங்க?
ஆமாங்க.
ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வருங்க. ஸோ இன்ட்டு ஃபைவ் போட்டு நீங்க வாங்கிக்கணும். ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் மட்டும் நான் சொல்ற மாதிரி இது வந்து இந்த ப்ரைஸிங்ல வரும். அப்புறம் என்ன வித்தியாசமா வச்சிருக்கீங்க?
Butterfly, colour Butterfly
Butterfly. So colour butterfly. So butterfly பறக்குமா பட்டாசு வெடிச்சா?
பறக்கும்.
ஸோ பட்டாசு வெடிச்சா பட்டர்ஃப்ளை பறக்குங்க. ஸோ இந்த வருஷம் இதெல்லாம் புதுசா வந்திருக்கிற பட்டாசு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கானதுதாங்க. குட்டி குட்டி குழந்தைங்க, ரொம்ப பெருசா ரொம்ப டேஞ்சரஸ் அப்படிலாம் கிடையாதுங்க, தாராளமா வெடிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்கும், நல்லா கலர் கலரா பட்டா நல்லா பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்கும். ஸோ நெக்ஸ்ட்டுங்க, அடுத்த பட்டாசு என்ன காட்டுறீங்க?
அடுத்த பட்டாசு பார்த்தீங்கன்னா try colour fountain.
Tri colour fountain எவ்வளோங்க இது?
ஆமாம். இதோட ரேட்டு வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, சிக்ஸ் நைன்டி செவனுங்க.
செவன். ஆமாம்.
ஓகேங்க. அடுத்தது கிராக்லிங் கிங் அப்படின்னு போட்டுருக்குங்க. இதுவும் எல்லாமே நான் காட்டுறது எல்லாமே ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ். அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுங்களா?
ஆமாம், அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு.
அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுங்க இது. இது வந்து ஃபுல் பாக்ஸ் அப்படியே இருக்குது. ஃப்ளவர் பாட் மாதிரி தாங்க இதுவும்.
ம்.
சக்கரம், சங்கு சக்கரங்களா?
ஆமாம்.
சங்கு சக்கரம், சங்கு சக்கரம் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ்ல சங்கு சக்கரமுங்க. இது பெரிய சங்கு சக்கரம், பெரிய பாக்ஸ். ஸோ இதோட ப்ரைஸுங்க முன்னூத்தி பன்னெண்டு ரூபா ஒரு பாக்ஸுங்க.
முந்நூற்றி பன்னெண்டு.
இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பாக்ஸ் இருக்கு. அஞ்சு பாக்ஸ் சேர்த்து தான் வாங்கணும், சிங்கிள் பாக்ஸா வராது. ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ்ல மட்டும் உங்களுக்கு சிங்கிள் பாக்ஸ் கிடைக்காது, மற்ற ப்ராடக்ட்டை நீங்க வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அடுத்தது இது பாத்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டன். இதுவும் பாத்தீங்கன்னா செம்ம படா சைஸ், பாகுபலி சைஸ் உங்களுக்கு ஃப்ளவர் பாட்டுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸோட தான். இது எவ்வளோங்க இது?
அறுநூற்றி நாலு.
அறுநூத்தி நாலு. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் பாக்ஸ். சிங்கிள் பாக்ஸ் பாத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சுக்கு அஞ்சு இருக்குங்களா?
அஞ்சு பீஸ், அஞ்சு கலர்.
அஞ்சு பீஸ் இருக்குங்க. பாகுபலி ஃப்ளவர் பாட்டு அஞ்சு பீஸும் சேர்த்து உங்களுக்கு இந்த பிரைசிங்ல தான் வருது இல்லைங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ரெயின்போ. ரெயின்போனா மல்டி கலர்ல வரும். பாத்தீங்கன்னா இதுலயே போட்டுப்பாங்க, மல்டி கலர்ல இருக்குங்க. இது எப்படிங்க, இது எப்படி பஷுவானுங்களா?
இது நம்ம கையிலேயே வச்சுக்கலாம். கையிலே வச்சு பிடிச்சிக்கலாம்.
ஓ, கையில பிடிச்சிக்கலாம், பென்சில் மாதிரி சொல்றேன்.
கையில் பிடிச்சிக்கலாம், பென்சில் மாதிரி.
ஓ, பென்சில் மாதிரிங்க. பென்சில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் வரும், சூப்பரா இருக்கும். நல்லா ஸ்மோக்கி எஃபெக்ட் கொடுக்குமே அதுங்களா?
ஆமாம் ஆமாம். இது போதும்.
ஓ, இந்த ஸ்மோக்கி எஃபெக்ட் கொடுக்கும் இல்லைங்களா, அந்த பட்டாசுங்க இது சூப்பரா இருக்கும். அதுவும் இல்ல நிறைய கலர்ஸ், ரெயின்போ கலர்ஸ்னு போட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா எல்லா கலர்ஸும் மிக்சடா வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கும் போல இருக்கு. இது பாத்தீங்கன்னா five fifty eight full box. இங்க பாருங்க, ஃபுல் பாக்ஸ் இது ஃபைவ் ஃபிஃப்டி எயிட்டுங்க. குழந்தைங்களுக்கு முக்கியமா கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஒரு நாள் குழந்தைங்களுக்கு பட்டாசு வெடிக்கிறவங்க சூப்பரா எக்ஸைட்டடா நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பட்டாசு வாங்கி கொடுங்க.
Poker wheel.
So இது இது என்னங்க இது?
Poker poker wheel.
Poker wheel. ஓ, போக்கர் வீல் பார்த்தாவே தெரியுதுங்க, வீல் மாதிரி இருக்கு, போக்கர் வீல் மாதிரி சூப்பரா இருக்கும் போல இருக்கு. இதுவும் குழந்தைங்களுக்கான பட்டாசு இல்லைங்களா?
ஆமாங்க மேடம்.
ஸோ இது எவ்வளவு? இது
நானூற்றி இருபத்தி ஒம்பது.
நானூத்தி இருபத்தி ஒன்பதுங்க. அடுத்தது பாருங்க, இதுல பாருங்க, இது எவ்வளவு பட்டாசு இருக்கு. இதெல்லாம் காட்டணும்னு வைங்களா, ஒரு நாளே பத்தாது. அதனால ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்டா சில பட்டாசுகள் மட்டும் உங்களுக்கு நான் காட்டி பாத்தீங்கன்னா செவன் ஷார்ட்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க madam, seven sir.
Seven short seven shots. இதுல ரெண்டு பாக்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஃபைவ் ஃபைவ் பீசஸ் இருக்கு. இதோட பிரைஸ் சொல்லுங்க.
இரநூத்தி நாலு.
இருநூத்தி நாலுங்க. இது இருநூத்தி நாலு ரூபாய். செவன் ஷார்ட்ஸ். இது மேல போய் இந்த ஏழு ஷார்ட்டா வெடிக்குங்களா?
ஏழு ஷார்ட்டாக வெடி.
வெடிக்க இப்ப நீங்க பத்த வச்சீங்கன்னா கீழ இருந்து உங்களுக்கு செவன் ஷார்ட்ஸ், ஏழு ஏழு தடவை உங்களுக்கு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி செவன் ஷார்ட்ஸ் செவன் டைம்ஸ் நல்லா சூப்பரா இருக்கும், நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டுங்க, இது பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. குக்கு பட்டாசு அப்படின்னு I think இது வந்து குக்குன்னு சவுண்டு விடுமோ என்னமோ தெரியலங்க. ஸோ பட் இது வந்து பாத்தீங்கன்னா குக்கு பட்டாசு. இதுவும் குழந்தைங்களுக்கான பட்டாசு தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ புதுசா வந்திருக்கிற ஐட்டம் இது, இந்த ஐட்டம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது லேசர் ஷோ. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட புது பட்டாசுங்க. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேசர் ஷோனா எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். நல்லா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பால் ரூம்ல இருக்கிற அந்த ஒரு லைட்டிங் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு லைட்டிங் உள்ள ஒரு பட்டாசுங்க. சூப்பரா இருக்கு. இது எல்லாமே குழந்தைங்களுக்கான பட்டாசு, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நிறைய புதுசு புதுசா இந்த வருஷம் வந்திருக்குங்க. ஸோ அடுத்து இன்னும் என்ன புதுசா வந்திருக்குன்னு மேம்கிட்ட கேட்கலாம். ஸோ சொல்லுங்க மேம், வேற என்ன புதுசா அடுத்தது வந்திருக்கு? ஹாப்பி ட்ரீம்ஸ்னுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா கிராக்லிங் சவுண்டோட சூப்பரா இருக்கும். இது ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸோட தான் சூப்பரா இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய நிறைய வந்திருக்கு. நல்லா வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது என்னங்க, இது ஃப்ளவர் பாட் டீலக்ஸ் பெருசு இல்லைங்களா?
டீலக்ஸு. ஆமாங்க.
ஓகே, இதுவும் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ். இது பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லா பாக்ஸோட வாங்கணுங்க. கோல்டன் டிராப்ஸ்னு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பாத்தீங்கன்னா கிராக்லிங் சவுண்டோட நல்லா அழகா சூப்பரா ஃப்ளவர் மாதிரி இப்படி இருக்கும் பாருங்க, தெரியும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பட்டாசு. நிறைய பாத்தீங்கன்னா இவங்க கிட்ஸுக்கான பட்டாசுகள் நிறைய வச்சிருக்காங்க. அதை தவிர இங்க ஸ்கை ஷாட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இருக்கிற மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இந்த சைட் பார்க்கலாமா? ஸோ பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆனது இந்த கன்னு தாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ்லேயே இந்த கன்னை காமிச்சிருப்பேன், சூப்பரா இருக்கும். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான கன்னு தான். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஹோல் இருக்குல்ல, இதுல பத்த வச்சோம் அப்படின்னா அழகா உங்களுக்கு இதுல இருந்து ஃபயர் வரும். சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு முக்கியமா ரொம்ப பிடிக்கும் இப்படி வச்சு இது பண்றதுக்கு. ஸோ இது சூப்பரா இருக்கு. இது ரேட் என்ன தெரியுமா?
முந்நூறுரூவா.
முந்நூறுபா. இது ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. சூப்பரா இருக்கு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா இந்த வருஷம் இது புதுசா உள்ளதுங்க, கண்டிப்பா வாங்கி கொடுங்க. இது என்னங்க இது சோடா ஏதோ கோக் பாட்டில் மாதிரி வச்சிருக்கீங்க.
கிங்ஃபிஷர் இது
கிங்ஃபிஷர் இருக்கும் இவருங்க, கிங்ஃபிஷர். இதுவும் பாத்தீங்கன்னா பட்டாசு தான். கிங்ஃபிஷர் நினைச்சுக்காதீங்க, இது பட்டாசு. ஸோ இது பாத்தீங்கன்னா அப்படியே கோக் டின் மாதிரி இருக்குல்லங்க. இது கிங்ஃபிஷருங்க. இது கிங்ஃபிஷர் பட்டாசு, பெரியவங்களுக்கான பட்டாசு. ஸோ பாத்தீங்கன்னா இந்த டின் அப்படியே ஓப்பன் பண்ணி பத்த வைக்கணும். டின்னோடய அப்படியே வெடிக்கும். சூப்பரா இருக்குங்க. புதுசானது, பசங்களுக்கானது, பாய்ஸ்க்கானது, பெரிய பசங்களுக்கானது. ரெயின் ஷைன் பாத்தீங்கன்னா தெரியும். இது பாத்தீங்கன்னா அப்படியே இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல கிராக்லிங்கோட சூப்பரா இருக்குங்க இந்த பட்டாசு. இதுவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபனல் மாதிரி தான் இருக்கு. சூப்பரா இருக்கும் இந்த பட்டாசு. ஸோ இது அடுத்தது பீகாக் பாருங்க. எல்லா வருஷமும் ரொம்ப ட்ரெண்டியா இப்ப எல்லா வருஷமும் எல்லா எல்லா இயரும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வாங்குறத ரொம்ப விரும்பி வாங்குற பட்டாசு நம்ம பீகாக். இது படா பீகாக். இது பீகாக்லேயே பல ஷேட்ஸ் இருக்கு, பல சைஸஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இது படா பீகாக்குங்க. இதோட பிரைசிங் என்னங்க இது? ஸோ படா பீகாக் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பாருங்க படா பீகாக். ஆனா அதுக்கான வேர்த் செம்மையா இருக்குங்க. இருக்கிற பட்டாசுலேயே பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா உங்களுக்கு லேண்ட்ல நீங்க வெடிக்கிற பட்டாசுல இது ரொம்ப சூப்பரான பட்டாசு. இது எல்லா சைஸஸும் இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் இருக்கு. பட் எல்லாரும் ரொம்ப விரும்புறது இந்த பெரிய சைஸ்னால உங்களுக்கு நான் பெரிய சைஸ் எடுத்து காமிச்சேன். இதுலயே பாத்தீங்கன்னா சின்ன சைஸஸ் எல்லாம் இருக்கு.
சின்னது.
பாத்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா எத்தனை பீஸ் இருக்கு பாருங்க. ஆண்ட்ராய்டு பட்டாசு காட்டலாமா?
ம்.
இது பாத்தீங்கன்னா ஃபோர் இன் ஒன் ஆண்ட்ராய்டு பட்டாசு. இது எப்படிங்க ஆண்ட்ராய்டு பட்டாசு?
இது ஃபவுண்டைன் மாதிரி தான்.
ஃபவுண்டன் மாதிரி தான் வருமா? ஸோ ஃபவுண்டன் பட்டாசு பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குல்லங்க. குழந்தைங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். இது பார்க்கறதுக்கு ஒரு புஷ்வான் புஷ்வான டைப்ல இருக்குமா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்குல்லங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குழந்தைங்களுக்கான அழகான பட்டாசு, ரொம்ப கியூட்டான பட்டாசு அப்படின்னு சொல்லலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. வெறும் இருநூத்தி நாலு ரூபாய் மட்டும்தான். இருநூத்தி நாலு ரூபாய் தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பீகாக் பட்டாசு. பீகாக்லேயே பார்த்தீங்கன்னா சக்கரா, பீகாக்லேயே பார்த்தீங்கன்னா சக்கரா பட்டாசு இருக்கு.
ஸோ இது பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஏதோ லிப்ஸ்டிக் மாதிரி இருக்குங்க எனக்கு ஆக்சுவலா பார்த்தா. ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா பம்பரம், பம்பரம்னா நம்ம சங்கு சக்கரம் மாதிரி இருக்காது, ஒரு லிப்ஸ்டிக் டைப்ல இருக்கு. நம்ம பத்த வச்சோம்னா அது கரெக்டா எந்திரிச்சு இப்படி நின்றுட்டு சர்க்கிள் ஆகும், அழகா ஸ்பார்க்லிங் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நைட் விடுற பட்டாசுங்க. அதனால என்னால இப்ப டே டைம்ல வீடியோ நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஸோ என்னால டெமோ காட்ட முடியாது. ஸோ ரொம்ப கியூட்டான பட்டாசு. நான் காட்டுற மேக்ஸிமம் ஆஃப் the பட்டாசு பாத்தீங்கன்னா டே டைம் ஓடுது கிடையாது, எல்லாம் நைட் டைம் பட்டாசு. அப்ப நார்மலாவே பட்டாசு அப்படின்னா நைட் டைம்ல வெடிக்கிறதா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. முக்கியமா இதெல்லாம் கிட்ஸுக்கானது, பெருசா சவுண்ட் எல்லாம் வராது. ஹைலைட்ஸ் ஹைலைட்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த பட்டாசு இது எப்படிங்குது, பென்சில் மாதிரி தாங்க. பென்சில் எப்படி நம்ம வைக்கிறோம் அது மாதிரி நல்லா குண்டு பென்சில். இது முன்னாடி பாத்தீங்கன்னா பென்சில் தான், நீங்க பென்சில் மாதிரியே வச்சிருப்பீங்க. பட் இது பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இவ்வளவு திக்னஸ் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பென்சில். ஸோ ரொம்ப நேரம் உங்களுக்கு அந்த இது இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபயர் வந்து ரொம்ப நேரம் இருக்கும்.
ஆமாம்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பென்சில் இது சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது டிஜிட்டல் பாம்பு. இது எப்படிங்க இது?
இது பார்த்தீங்கன்னா இதில் பத்து பீஸ் இருக்கும். பத்து பீஸ் வெறும் இரநூறுபா.
ம்
தண்ணியில் போட்டால் கூட வெடிக்கும் இந்த பாம்பு வந்து.
ஐயோ, தண்ணியில போட்டாலும் வெடிக்குமாங்க பாம்? யூஸ்வலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம தண்ணியே தண்ணி பக்கமே போக கூடாது, நமத்து போயிருன்னு சொல்லுவோம். இது தண்ணியில போட்டா கூட வெடிக்கும்னு சொல்றாங்க. தண்ணியில போட்டோம்னா பத்த வைக்க வேண்டாமா?
ஆமாம்,
பத்து வயசு உள்ள போடுறோம்.
பற்ற வச்சுட்டு தண்ணியில் போட்டாலே வெடிக்க தான் செய்யும், ஆஃப் ஆகாது.
ஆஃப் ஆகாது.
ம்
ஓ, பத்த வச்சுட்டு நீங்க தண்ணியில போட்டாலும் வெடிக்கும், தரையில போட்டாலும் வெடிக்கும். இப்படி ஒரு பட்டாசுங்க. இது புதுசா புது வரவு, இந்த தீபாவளிக்கான புது வரவு. இதோட பேரு டிஜிட்டல் பாம். நீங்க வாங்கணும் அப்படின்னா பேர் சொல்லி வாங்கிக்கோங்க, டிஜிட்டல் பாம். சரிங்களா? இதோட பிரைசிங் சொல்லுங்க.
இரநூறுவா.
வெறும் இருநூறு ரூபாங்க. இருநூறு ரூபாய்க்கு தண்ணியில போட்டாலும் வெடிக்கிற பாம்புங்க. நெக்ஸ்ட்டுங்க. ஸோ நீங்க மில்லியனர் ஆகணுமா? மில்லியனர் ஆகணும் அப்படின்னா மில்லியனர் பட்டாசு வாங்குங்க. அதோ பாருங்க, இதை நீங்க வெடிச்சீங்க அப்படின்னா ஃபுல்லா பணமா பறக்குங்க. அந்த மாதிரி பட்டாசு செம்ம சவுண்ட் இருக்கும், பார்த்து வெடிங்க, செம்ம சவுண்ட் இருக்கும், இப்பவே சொல்றேன். ஸோ நல்ல சவுண்டான பட்டாசு வேணும்னா நீங்க மில்லியனர் பட்டாசு வேணும். சவுண்டோட சேர்த்து உங்களுக்கு பணமும் அப்படியே பறக்குங்க. அந்த மாதிரி பட்டாசு தான் இந்த வருஷத்தோட புது வரவு. அடுத்தது நீங்க கையில எதை வச்சிருக்கீங்களே, இது என்னது?
இது வந்து கம்பி மத்தாப்பு.
ஓ, பெரிய கம்பி மத்தாப்புங்களா?
ஐம்பது சிஎம்.
ஓ, ஐம்பது சென்டிமீட்டருங்க.
ம்
இது ஐம்பது சென்டிமீட்டருக்கான கம்பி மத்தாப்புங்க. செமையா இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் இது பாத்தீங்கன்னா எவ்வளவு நீங்களே பாருங்க லென்த் எவ்வளவு பெருசு இருக்குன்னு. ஸோ அதனால உங்களுக்கு ரொம்ப நேரம் வெடிக்கும், குழந்தைங்களுக்கு முக்கியமா ரொம்ப பிடிக்கும். நிறைய நேரம் அது வெடிக்கிறதுனால குழந்தைங்க எல்லா அது ஒரு கம்பி மத்தாப்புலேயே நிறைய பட்டாசு வெடிக்கலாம். அந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. கம்பி மத்தாப்புலேயே உங்கள்கிட்ட சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நிறைய இருக்கு.
சிஎம்லேருந்து ஐம்பது சிஎம் வரைக்கும் இருக்கு நம்ம.
செவன் சிஎம்ல இருந்து செவன் சென்டிமீட்டர்ல இருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு கம்பி மத்தாப்பெல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் சங்கு சக்கரம் குட்டியில இருந்து பெருசு படா சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. புஷ்வானமும் அப்படிதான், குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே வச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பைரட் பட்டாசுங்க. பைரட் பட்டாசுனா எப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடியெல்லாம் நம்ம வந்து பட்டாசுனாவே குழந்தைங்க ரொம்ப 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 எப்பவுமே ஆல் டைம் ஃபேவரட்டா அவங்களுக்கு கன்னு தான். கன்ல பாத்தீங்கன்னா கன்னு தனியா வாங்குவோம். அப்புறம் அதுல போடுற கேப்போ இல்ல அந்த பொட்டு பொட்டா இருக்குமே அந்த மாதிரி பட்டாசு தனியா வாங்கி வாங்கி உள்ள போட்டு குழந்தைங்க வெடிப்பாங்கல்ல. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்னு இந்த ரோல் கேப்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. பாத்தீங்கன்னா கன்னு கன்னு தனியா கொடுத்துருக்காங்க, இதுலயே கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வேண்டிய கேப்ஸ், ரிங் கேப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்ல இருக்கு. ஸோ டோட்டலா இது எல்லாமே சேர்த்தே இவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க தனித்தனியா வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ இதோட ப்ரைஸிங்க இரநூறுபா, வெறும் இரநூறு ரூபாய்க்கு பட்டாசு ப்ளஸ் உங்களுக்கு அந்த கன்னு எல்லாமே சேர்ந்தே வந்துடும்.
இரநூறுபா.
ஸோ இது கூட நீங்க வாங்கிக்கலாம். குழந்தைங்களுக்கான பட்டாசு. இது இல்லாத தீபாவளியே கிடையாது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ பெரிய பட்டாசு நீங்க வாங்கி கொடுத்தாலும் கன்னு ஒன்று வாங்கி கொடுத்தா தான் அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை. ஸோ அதனால இந்த இது நீங்க வாங்கிக்கலாம். இதுல பட்டாசு ப்ளஸ் கன்னு ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. Two two hundred rupees two hundred rupees மட்டும்தாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்குங்க. செல்ஃபி ஸ்டிக் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிறது செல்ஃபி ஸ்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாக செல்ஃபி ஸ்டிக் என்ன லென்த் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பட்டாசு. இது எப்படிங்க? இது பென்சில் மாதிரியா?
பென்சில் மாதிரி தான் இதுவும்.
ஓகே, ஸோ பென்சில் மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்ல நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா அழகாக அது அப்படியே படப்படன்னு வெடிக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது பாருங்க, செல்ஃபி ஸ்டிக் சூப்பராக இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கான புது வரவு தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வாட்டர் ஃபால். வாட்டர் ஃபால் அப்படின்னு இங்கே வாட்டர் வரும்னு நினைச்சிடாதீங்க. இந்த இடத்துல ஹோல் இருக்கு. இங்கே நீங்கள் ஃபயர் வச்சீங்கன்னா உங்களுக்கு தீ வரும். ஆனால் தீயில நீங்கள் கை வச்சாலும் ஒண்ணுமே ஆகாதுங்க, சுடவே சுடாது. அந்த மாதிரி ஒரு பட்டாசுங்க இது. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கிற ஒரு பட்டாசு தான். வாட்டர் ஃபால் எப்படி நம்ம கை வச்சா ஒன்றும் ஆகாதோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபயர்ல இது ஃபயரா இருந்தா கூட கை வச்சே நீங்க இது பண்ணலாம். கை ஜஸ்ட் இப்படி வச்சா கூட உங்களுக்கு வந்து மேல ஃபயர் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி ஒரு பட்டாசுங்க. அதனால நீங்க கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ நம்ம வந்து ஸ்கை ஷாட்ஸ் பார்க்கலாம். ஏன்னா teenage boys, college students and மென்னுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கை ஷாட்ஸ் போடதான் ரொம்ப பிடிக்கும். இவங்க ஸ்கை ஷாட்ஸ்லயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ மேல பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே ஸ்கைல ஸ்கைல இருக்க மாதிரி இதுவும் மேல தாங்க இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே சுத்தி பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்கை ஷாட்ஸ் தான். இதுல வந்து எல்லாமே எடுத்து காட்டினா உங்களுக்கு வீடியோ பயங்கர லென்த்தா போயிடும், நீங்க போரா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். அதுல சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, இங்க எல்லாம் வரிசையா வச்சிருக்கோம். இதுல காட்டுல இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப ஸ்பெஷலான ஷார்ட். ஸோ அதனால இதை நாங்க எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இதுல பார்க்கலாம். ஸோ இருக்கிறதுலே பட்டா சைஸ்ல ஒன்று இருக்குது பாருங்க. இது சொல்லுங்க, இது என்னன்னு எனக்கே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு பாருங்க.
இது வந்து த்ரீ இன் ஒன்று.
ஓ சரி சரிங்க.
த்ரீ இன் ஒன்று.
த்ரீ இன் ஒன் ஷார்ட்ஸ். அது எப்படி மேலே போய் Three types ஆ ஆ மூணு கலரா வெடிக்கும்.
ஆமாம், மேலே போய் வெடிக்கிறது. Three times three pipe இருக்குது. மூணுமே ஒவ்வொரு கலர், மூணு கலராக வெடிக்கும்.
மூணு கலரா வெடிக்குங்க. மேல போய் நம்ம வெடிச்சப்புறம் மேல போய் அப்படியே பயங்கர சூப்பரா உங்களுக்கு பாத்துப்பீங்க, நல்லா எக்ஸைட்டடா இருக்கும். பாத்தீங்கன்னா நல்லா மூணு டைப் கலரா மூணு தடவை வெடிக்கும். அதே போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பரா இருக்கும்.
கலர்.
சவுண்டும் நல்லா எஃபெக்டிவா இருக்கும். அதே மாதிரி அந்த லைட்டிங்கும் செம்மையா இருக்குங்க. அதுவும் நல்லா நைட் டைம்ல வெடிக்கும் போது அட்டகாசமா இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லானது. அடுத்ததுங்க இதுங்க
இது வந்து அறுபது ஷாட்டு.
அறுபது
ம்,
ஒரு தடவை பற்ற வச்சா போதும், அறுபது தடவை வெடிக்கும். ஓ ஓ ஓடினா
அறுபது தடவை வெடிக்குமா?
அறுபது தடவை வெடிக்கும்.
போதும்.
ஓ பாருங்களேன், பாருங்க, சூப்பரான ஒரு வெடிங்க, அதிசயமா இருக்கு. அதாவது நம்ம ஒன் டைம் நம்ம பத்த வச்சு விட்டா சிக்ஸ்டி டைம்ஸ், ஒன்னு ரெண்டு இல்லைங்க, அறுபது முறை வந்து உங்களுக்கு வந்து சவுண்ட்ஸ் வருமா?
அறுபது முறை மேல போய் உங்களுக்கு சிக்ஸ்டி டைம்ஸ் பட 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 படன்னு அறுபது தடவை வெடிக்குங்க. ஸோ யோசிச்சு பாருங்களேன், இது ஒரு ஒண்ணு வெடிச்சாவே அப்படி ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்குது. எவ்வளோங்க இது?
இதோட ரேட் வந்து எண்ணூறுரூவா, வெறும் எண்ணூறுரூவா.
எயிட் ஹண்ட்ரட். பாருங்க, வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பட்டாசு நறுக்குன்னு நீங்க ஒரு பட்டாசு வெடிச்சாவே செம்மையா இருக்குங்க. அந்த மாதிரி பட்டாசு நினைக்கிறேன் அறுபது. ஸோ இதோட ரேட் நம்ம பார்க்கலையே.
இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூறு.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்க. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு இது பிடிச்சது அப்படின்னா இது கூட ஒன்று ஒன்று வாங்கினாலும் சூப்பராக வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி பட்டாசுலாம் வெடிக்கல, பெருசா இன்ட்ரெஸ்டடா இருக்க மாட்டீங்க.
த்ரீ ஹண்ட்ரட்.
ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் நீங்க சூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இல்லைங்களா?
Three hundred.
Thousand three hundred தாங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தாங்க. ஸோ அதே மாதிரி இது ரொம்பவே சீப்பு, வெறும் எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தான். அதுக்கே பார்த்தீங்கன்னா அறுபது தடவை வெடிக்குதுன்னா பாருங்களேன். அடுத்து இது கீழே இருக்குதுங்க,
கீழே இருக்குது பதினஞ்சு ஷார்ட்டு. இது வந்து
இது ஃபிஃப்டீன். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டைம்ஸ் சவுண்டு வர மாதிரி. இது எவ்வளோங்க? இது இருநூத்தி இருபது ரூபாங்க.
இது டூ டுவெண்ட்டி.
இருநூத்தி இருபது ரூபாய்க்கு தாராளமா இது வாங்கலாங்க. எக்ஸலண்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அடுத்து இதுங்க முப்பது.
அது முப்பது ஷார்ட்டு,
இது வந்து தேர்ட்டி டைம்ஸுங்களா? தேர்ட்டி டைம்ஸ் சவுண்ட்ஸ் வரும். அதுங்க எவ்வளோங்க?
நானூறுரூவா.
நானூறு ரூபாய். வெறும் நானூறு ரூபாய் தான். அடுத்து இதுங்க, இது ஹண்ட்ரட்.
இது ஹண்ட்ரட் ஷார்ட்டு.
இது வந்து நூறு தடவை வெடிக்குங்க. அப்ப இது இருக்கிற பெருசுங்களா?
இதுதான் பெருசு.
நான் அறுபதே பெருசுன்னு சொன்னா நீங்க நூறு கே சொல்றீங்க.
அது one twenty twenty five one twenty five வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. டூ ஃபார்ட்டி வரைக்கும் இருக்குது.
ஓ, நூறு இருநூத்தி நாற்பது வரைக்கும் வச்சிருக்கீங்களா?
ம்
பாருங்க, இருநூத்தி நாற்பது வரைக்கும் இவங்க ஷார்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது இருநூத்தி நாற்பது தடவை பட பட படப்படன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸா வெடிக்கும். நீங்களே வேணாம்னு சொன்னாலும் ஸ்டாப்பே ஆகாத அளவுக்கு வெடிச்சுட்டே இருக்கும்னா பாருங்களேன். ஸோ இதுல நீங்க எந்த ஷார்ட்ஸ் நீங்க விரும்புறீங்க, எவ்வளவு நேரம் வெடிக்கணுமோ அதை நீங்க வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா நூத்தி நூறு ஷார்ட்ஸ்.
நூறு.
ஸோ ஹண்ட்ரட் டைம்ஸ் வெடிக்கிற ஷார்ட்ஸ். இது எவ்வளவு ப்ரைஸுங்க? இது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதோட பிரைஸுங்க.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் ஷார்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. நான் இவங்க சொன்ன மாதிரி இருநூத்தி நாற்பது டைம்ஸ் வெடிக்கிற அளவுக்கு நிறைய ஸ்கை ஷார்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுல உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கலாம். செம்மையான பட்டாசு எல்லாம் வந்திருக்கு. பார்த்தோன்னா பட்டாசு நான் பெருசா இன்ட்ரெஸ்டடா இல்லைன்னா கூட இப்போ இவங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஆசை வந்துருச்சு பட்டாசு வெடிக்கணும்னு. அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸைட்டடா இருக்கு. புதுசு புதுசா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம சந்தோஷ் கிராக்கர்ல தான் பாத்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பட்டாசு நம்ம பார்த்தோம். இவங்க கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு, நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் ரொம்ப வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க இதுல வாட்ஸ்அப்ல பிளேஸ் பண்ணணுமா?
ஆ ஆமாம் ஆமாம், வாட்ஸ்அப்பில் இது.
ஓகே, வாட்ஸ்அப்ல நீங்க அவங்களுக்கு பிளேஸ் பண்ணீங்கன்னா, ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு லிஸ்ட் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. அதுல நீங்க செலக்ட் பண்ணி உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கலாம். நீங்களே கொரியர் பண்ணி விட்டுருவீங்க.
ஆமாம், பண்ணிடுவோம்.
Courier charges
courier பண்ணிடுவோம். தனியாக இது பண்ணணும்.
so courier charges அவங்க சொல்லிடுவாங்க. ரொம்ப மினிமமாக தாங்க வரும், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வராது, மினிமமாக தான் வரும். ஸோ அதை அவங்க சொல்லிடுவாங்க, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பே பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான பட்டாசு இந்த வருஷம் செம்மையாக கொண்டாடுங்க. நான் சொன்ன மாதிரி நம்ம சம் சந்தோஷ் கிராக்கர்ஸ்க்கு வாங்க, சந்தோஷமா இந்த திவாலியை செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த கடையில ஒரு தடவை வாங்க ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் எல்லா வருஷமும் ரெகுலர் கஸ்டமரா மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில எக்ஸலண்டான பிரைசிங்ல வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. பாய்.
பாய்.